DMK கொஞ்சம் தலையிடாம இருந்தா நல்லா இருக்கும். ஏன்னா இப்படிதான் எம்ஜிஆருக்கு கெடுபடி பண்ணாங்க. கடைசியில அவங்களே DMK எம்ஜிஆரை தூக்கி விட்டாங்க. நோக்கங்கள்லாம் பாத்தீங்கன்னா எல்லாம் தடபுடலா இருக்கு. இப்ப எடப்பாடி ஒரு பக்கம் பஸ்ல போறாரு, கூட்டம் அருமையா கூடுது. TVK Vijay அவர்கள் போயிட்டு இருக்காரு, அதுக்கும் கூட்டம் கூடுது. அரசியல் நோக்கல்ல பார்க்கும் போது பாத்தீங்கன்னா TVK வந்து ஒரு 10% ஓட்டை பிரிக்கிறாரு. இதுல பெர்சன்டேஜ் எது வருதுன்னா சீமான் கட்சியில இருந்து தான் பெர்சன்டேஜ் வருது. தயவு செய்து பன்னீர்செல்வத்தையோ டி தினகரனையோ சசிகலாவையோ தயவு செய்து சேர்த்துறாதீங்க. இப்ப அரசியல் நோக்கங்கள்லாம் பாத்தீங்கன்னா எல்லாம் தடபுடலா இருக்கு. இப்ப எடப்பாடி ஒரு பக்கம் பஸ்ல போறாரு, கூட்டம் அருமையா கூடுது. TVK Vijay அவர்கள் போயிட்டு இருக்காரு, அதுக்கும் கூட்டம் கூடுது. எப்படி கணிக்கிறதுனே தெரியல. இப்ப எனக்கு என்னன்னா இந்த அரசியல் நோக்கில பார்க்கும்போது நான் சில டைங்கள்ல பொதுவா தான் சொல்லுவேன். அரசியல் நோக்கில பார்க்கும்போது பாத்தீங்கன்னா TVK வந்து ஒரு 10% ஓட்டை பிரிக்கிறாரு. எல்லா கட்சியிலுமே பிரிக்கிறாரு. அதாவது DMKல இளைஞர்கள் ஓட்டை பிரிக்கிறாரு, அண்ணா DMKல இளைஞர்கள் ஓட்டை பிரிக்கிறாரு. இதுல பெர்சன்டேஜ் எது வருதுன்னா சீமான் கட்சியில இருந்து தான் பெர்சன்டேஜ் வருது. இந்த எலெக்ஷன் 2026 என்ன நடக்கும்னு பாத்தீங்கன்னா ஒரு கிரிட்டிக்கல் பொசிஷன்ல தான் வரும். இன்னும் கூட்டணி சேரலாம். என்னைய கேட்டா விஜய் அவர்கள் தயவு செய்து பன்னீர்செல்வத்தையோ டி தினகரனையோ சசிகலாவையோ தயவு செய்து சேர்த்துறாதீங்க. ஏன்னா 2% ஓட்டுக்கோசரம் ஒவ்வொருத்தட்டையும் இருக்கிற ஓட்டுக்கோசரம் தயவு செய்து சேர்த்துறாதீங்க. காரணம் என்னன்னா இவர் பன்னீர்செல்வம் பண்ணது அவங்க ஏதோ நீக்கிட்டாங்கன்னா தனி கட்சி தொடங்கி இருக்கலாம். இவ்வளவு அண்ணா DMK அலுவலகத்தை உடைச்சி எல்லாம் பண்ணி தொண்டர்களுக்கெல்லாம் அவமானப்படுத்தி ஒரு பெரிய அமக்கலமே நடத்தினாரு. இவர் தான் வழியே போய் பிஜேபி காவி ஓட கட்டிக்கிட்டு போய் விழுந்தாரு, மௌன விரதம் இருந்தாரு. அன்னைக்கு சசிகலாவை பத்தி இவர் தான் பேசினாரு, அடிச்சாங்க வெங்கடேஷ் எல்லாமே பண்ணாங்க அப்படின்னு சொன்னாரு. அடுத்து பாத்தீங்கன்னா தினகரன் வந்து அவருக்கும் 2% ஓட்டு தான் இருக்கு. இப்ப வந்து என்னமோ முக்குளத்து ஓட்டெல்லாம் இவங்களுக்கு தான் அப்படிங்கிறத மாதிரி யூடியூப் எல்லாம் பிரம்ம பண்றாங்க. அது தவறு. எல்லாருக்குமே அவங்க போடுவாங்க இன்னைக்கு லெவல்ல. அதனால இப்ப விஜய் தொடங்கின மாநாடா இருக்கட்டும், ஊர்வலமா இருக்கட்டும், இப்ப உள்ள பஸ் டிராவல்ஸ்ல பிரச்சாரம் பண்றதா இருக்கட்டும், அதுல DMK கொஞ்சம் தலையிடாம இருந்தா நல்லா இருக்கும். ஏன்னா இப்படிதான் எம்ஜிஆருக்கு கெடுபடி பண்ணாங்க. கடைசியில அவங்களே DMK எம்ஜிஆரை தூக்கி விட்டாங்க. நம்ம தமிழ்நாடு ஜனங்கள் பாவம் அனுதாபம் எல்லாம் பார்ப்பாங்க. அதனால ஃபியூச்சர்ல DMK வந்து 2026 என்ன பண்ணணும்னா தயவு செய்து உங்க 8 பேரை கட்சியை விட்டு நீக்கிட்டு, கட்சியை விட்டு கூட நீக்க வேண்டாம், அமைச்சர் பதவியை நீக்கிட்டு, ஊழல் புரிஞ்சவங்களை நீக்கிட்டு அவங்கள கட்சியில ஒரு மெம்பரா போட்டு அது பண்ணீங்கன்னா உங்க 2026 ஓரளவு பெர்சன்டேஜ் வரும். இன்னைக்கு வந்து பெர்சன்டேஜ் ரொம்ப கம்மியா இருக்கு. எடப்பாடி பாதி பிரிக்கிறாரு, விஜய் பாதி பிரிக்கிறாரு. இப்ப எல்லாமே யார் வருவாங்கிறதுக்கு கேள்விக்குறியா இருக்கு. எல்லாம் கூட்டணி அமையறத வச்சுதான் இருக்கு. விஜய் அவர்கள் சுற்றுப்பயணத்துல நல்ல அமோக வரவேற்பு இருக்கு. அவரு இன்னும் இவங்க வந்து இடம் கொடுத்தாங்கன்னா இன்னும் அமோக வரவேற்பு இருக்கும். அதனால தயவு செய்து துணிந்து யார் வேணாலும் ஆட்சிக்கு வரலாம், யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம், யார் வேணாலும் ஜனநாயக நாட்டுல பேசலாம்ன்ற உரிமை தமிழ்நாட்டுல இருக்கு. அதை தயவு செய்து திமுக கடைபிடிக்க வேண்டும். என்னதான் நடக்குதுன்னு பார்க்கணும். கெடுபிடி பண்ணக்கூடாது. கெடுபிடி பண்ணீங்கன்னா எம்ஜிஆர் காலத்துல வந்த சிச்சுவேஷன் தான். மதுரையில உலக சுற்றுவாலிபன் வெளியிடக்கூடாதுன்னு சொல்லி என்ன அமக்கலம் பண்ணாங்க, அதே பெரிய பிரச்சனையாச்சு. இந்த மாதிரி கெடுபிடி பண்ணாம இருந்தால் ஓரளவு டிஎம்கேக்கு ஓட்டு விழும். கெடுபிடி அதிகமா பண்ணீங்கன்னா விஜய்க்கு கூட பர்சன்டேஜ் வருமே ஒழிய கம்மியாகாது என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். விஜய் அவர்கள் தயவு செய்து கூட்டணி விஷயத்தில் பார்த்து சேர்க்க வேண்டும்.
இப்போ விஜய் வந்து நாலு டிஸ்ட்ரிக்ட் கவர் பண்ணிட்டாரு, 4 மாவட்டத்துக்கு போயிட்டாரு இல்லையா? ஆனா 4 மாவட்டத்துக்கு போயிட்டும் டிஎம்கே குறை சொல்லியிருக்காரு, பாஜகவை குறை சொல்லியிருக்காரு, இதெல்லாம் பண்ணலன்ட்டு. ஆனா இவர் என்ன பண்ண போறேன்றது எங்கேயுமே சொல்லலைல்ல. இன்னும் 6 மாசம் தான், 6 to 8 மாசம் தான் இருக்கு. அதுக்குள்ள
சார் இங்க பாருங்க, நீங்க கேக்குற கேள்வி எனக்கு நல்லா புரியுது. ஏன் விஜய் கூட்டணியை பத்தி அறிவிக்கல அப்படிங்கிறீங்க. இவர் பிஜேபியையும் DMK தான் விமர்சிக்கிறாரு, அண்ணா DMK விமர்சிக்கல. அண்ணா DMK கூட கூட்டணி சேருவாங்களாங்கிறது கேக்குறேன். அந்த மாதிரி தான் கேக்குறீங்க நீங்க. ஆனா தயவு செய்து 6 மாசம் எலெக்ஷன் இருந்தாலும் 5வது மாசத்துலயும் அதுக்கப்புறம் ஒரு 10 நாளையும் முடிவு பண்ணலாம். அதனால 5வது மாசத்துல எலெக்ஷனுக்கு முன்னாடி 2 மாசத்துல அவரு கரெக்டா செலக்ட் பண்ணுவாரு. இன்னும் எவ்வளவோ பிரச்சனைகளா இருக்கு. பிஜேபிக்கும் அண்ணா டிஎம்கேக்கும் சீட்டு பேரம் எல்லாம் நடக்கும். அது நல்லதா முடியும், கெட்டதா முடியும். இதெல்லாம் எல்லா கட்சிக்கும் வர வேண்டியதுதான். அதே மாதிரி திடீர்னு எடப்பாடி பிஜேபி விஜய் கூட சேர்ந்தாலும் ஆச்சரியத்துக்கு இல்ல. அப்படி விஜய் வந்து எடப்பாடி பக்கம் சேர்ந்தாருன்னா நிச்சயம் விஜய் வந்து எதிர்கட்சி தலைவரா வந்துருவாரு, எடப்பாடி ஆட்சி அமைப்பாரு. இப்ப பிஜேபி கூட ஒண்ணும் கிடையாது. ஆனா எனக்கு என்னமோ தோணுது இதுதான் நடக்கும் சொல்லிட்டு விஜய் சில பேரை கூட்டணி வச்சுக்கிட்டு போட்டியிடுவாரு. சசிகலா, தினகரன், பன்னீர்செல்வத்தை சேர்க்காம போட்டியிட்டார்னா நாளை எடப்பாடி ஒரு 100 சீட்டு வந்தா, விஜய் ஒரு 25 சீட்டு வந்தா நிச்சயமா விஜய் வந்து எடப்பாடிக்கு தான் ஆதரவு தருவாரு. அதுல ஒரு சமரசம் நடக்கும் என்று எண்ணுகிறேன். இதுதான் நடக்கும் என்று எண்ணுகிறேன் தமிழ்நாடு எலெக்ஷனில்.